ஹலோ வியூவர்ஸ், இது பட்டு புழு பாருங்கள். இது மல்பரி இலையில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இது அதை விட சின்ன புழு, முதல் ஸ்டேஜு. இது ரெண்டாவது ஸ்டேஜு, இது மூணாவது ஸ்டேஜு. பெருசாக இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் பெருசு, அதை விட பெருசு. அடுத்து கூடு கட்டி இந்த கூட்டு புழுவாக மாறி இந்த பஞ்சத்தை நம்ம எடுத்து பட்டு நூல் வருது நம்மளுக்கு. இது அந்த கூடு, அந்த கூட்டில் செய்யப்பட்ட கைவினை பொருட்கள் வச்சுருக்காங்க. இதெல்லாம் சென்னை எக்ஸிபிஷனில் வச்சுருக்கிறது தான். இந்த பாரு, ரெண்டு வகையான கூட்டு புழுக்கள் இருக்குது. மஞ்சள் இருக்குது, வெள்ளை இருக்குது. இதெல்லாம் கலர் அடித்து அந்த பு கூட்டு புழுகளோட கூடு அது. இது பட்டு நூல். இதை திரித்து வச்சுருக்காங்க நூலாக. அதை அப்புறம் தான் அதை தான் ப தறியில் நெஞ்சு கொடுக்குறாங்க. இதுவும் அதோட க கழிவுகளான அந்த நூல்களை எடுத்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் கைவினை பொருள் ரெடி பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், இதான் சாயம் ஏற்றுன ஏற்றின நூல். சாயம் ஏற்றி வச்சுருக்காங்க அந்த நூலுல எல்லாம். இதைத்தான் நம்மளுக்கு நெஞ்சு தராங்க. இதை பட்டு நூல் இது பண்ணுறது, தயாரிக்கிறது. இதை வச்சு தான் நூல் நூல் நூற்று அந்த நூலை எடுத்து நமக்கு இந்த தறியில் வச்சு பட்டு நூல், பட்டு ப புடவை, பட்டு எல்லாமே பட்டு துணி இதில் தான் வருது. கைத்தறி இது மாதிரி கைத்தறி, இது மாதிரி பெருசாக இருக்கும் அது ரெடி பண்ணுறது. இது இல்லாமல் மிஷின்லேயும் ரெடி பண்ணி வரும். இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் மாதிரிக்காக வைக்கப்பட்டது. இது பாருங்கள் பட்டு சட்டை, இது வேஷ்டி, இது அதிலே இது இது மேலாடை. இந்த பாருங்கள் புடவை, பட்டு புடவை, தலகாணி உறை இதெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது ப பட்டு நூலோட மி மிச்சப்பட்ட அந்த இதெல்லாம் ரெடி பண்ணி தக்கையெல்லாம் வச்சு ஒரு இது மாதிரி செஞ்சுருக்காங்க, விரிப்பு மாதிரி. இது பாருங்கள் கூட்டு கூட்டு புழுவோட அந்த அந்த இதை எடுத்து கூடை எடுத்து இந்த மாதிரி மாலை மாதிரி அழகாக தொடுத்து கலர் கொடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த பட்டு கூடு இது எவ்வளோ அழகாக நேர்த்தியாக அழகான மாலைகளாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த விஐபிகளுக்கு மாலை போடலாம், அந்த மாதிரி பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. கைவினை பொருளாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஃபோட்டோக்கெல்லாம் நினைவுக்காக போடுறதுக்காக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க போல இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பட்டு கூடில் அழகாக அது மல்லிகைப்பூ மொட்டு மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி ரெடி பண்ணி மாலைகளை தயாரித்து வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் விலை அதிகமாக இருக்கும். எவ்வளோ அழகாக நேர்த்தியாக பூவில் செஞ்ச மாதிரி செஞ்சுருக்காங்க பாருங்கள்.